ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் செப்டம்பர் மாதத்திற்குண்டான கடகராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது ஒவ்வொரு கிரகங்களுமே சீரான இடைவெளியில் பெயர்ச்சி ஆகி கொண்டே இருக்கும். இது ஜோதிட ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்தலாம். அந்த வகையில் ஏராளமான மாற்றங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படவிருக்கக்கூடிய பட்சத்தில் செப்டம்பர் மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் அப்படிங்கிறத கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்த போகிறது, இந்த காலகட்டத்தில் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள், நல்ல நல்ல அனுபவங்களை கொடுக்க பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. நடக்கவே நடக்காது அப்படின்னு தலையில எழுதி வைத்த பல நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடந்துவிடும். இந்த சொத்து இனிமே விற்காது அப்படின்னு பத்திரத்தை தூக்கி கிடப்பில் போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சொத்து நல்ல விலைக்கு போக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பல்வேறு வகையில தங்களுக்கு சாதகமான நிலையில இருக்க பெற்றாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் காரணமாக சின்ன சின்ன இடையூறுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதிலும் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மை செய்யற அப்படின்னு கூறிக்கொண்டு உங்களை சுற்றி வருபவர்களால செலவுகள் உண்டாகுங்க. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால அடுத்தவர்களிடம் சண்டைகள் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீண் பேச்சு குறைப்பது நன்மையை தரும். அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிக்கிறதையோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருக்கிறதே நன்மையை தரும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்துல இருப்பவர்களது செய்கைகள் தங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாமலே தடுக்கும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. பெண்களுக்கு வீண் பேச்சு குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரலாம். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருக்கிறதே மிகப்பெரிய நல்லதுங்க.
அதே மாதிரி மாணவர்களுக்கு நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகிறது நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வங்கள் உண்டாகலாம். தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்ள பாருங்க. எல்லா வகையிலையுமே நன்மை உண்டாக வாய்ப்புகளும் இருக்கு. கவலைப்பட வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அதுவே தங்களுக்கு அவ பெயரையும் ஏற்படுத்தலாம். அதே போல மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. எடுத்த காரியத்தை தைரியமா உறுதியுடன் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கலாம். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கக்கூடிய காரியம் சிறிது முயற்சிகளுக்கு பிறகு நடைபெறுங்க. தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்து இனி ஒவ்வொன்றாக சீராக ஆரம்பிச்சிடும். ஆனாலும் பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்குங்க. அதே நேரத்துல பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நன்மையை தருங்க. எதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சாதக பாதகங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியத்திலையுமே லாபம் கிடைக்கும், அனுகூலமாக கிடைக்கும் அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி தெரியும். தொலைதூரத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து சேரும், கவலைப்பட வேண்டாம். அதே போல தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு முன்னேற்றம் அடையுங்க. நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அவ்வப்போது ஏதாவது சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் அடையுங்க. அதே மாதிரி சொல்வன்மை அதிகரிக்கவும் செய்யலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. தொலைதூர தகவல்கள் பெண்களுக்கும் நல்ல தகவலாகவே வந்து சேரலாம். அதே போல குடும்பத்துல உறவினர்கள் வருகை இருக்கும். இதன் காரணமா ஒரு புறம் மகிழ்ச்சி நீடிக்க பெற்றாலும் மற்றொரு புறம் செலவினங்களும் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய தந்தையின் உடல் நலத்துல கவனத்தை செலுத்த பாருங்க.
இந்த நேரத்துல எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும் அப்படின்ற மனக்கவலை அடிக்கடி ஏற்படத்தாங்க செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியா பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். உடனிருப்பவர்களை ஆலோசித்து காரியங்களை முன்னெடுக்கிறது தங்களுடைய வெற்றிக்கு தடை வராம காக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு சாதகமான ஒரு காலகட்டமா இருந்தாலும் புத்தி கூர்மையுடன் செயல்களை ஆராய்ந்து செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில இருந்த சிக்கல்கள் தீரும். ஆசிரியர்களினுடைய ஆலோசனை கூடுதல் மதிப்பெண் பெற கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு செயலையுமே முன்கூட்டியே திட்டமிட்டு செய்து எதிரிகளை அசத்தக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டம் சில பல விஷயங்கள்ல எதிர்ப்புகள் வரலாம். எதிரிகளினுடைய தொல்லைகள் நீடிக்கவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு தங்களுடைய செல்வாக்க கண்டு பொறாமை உண்டாகலாம். அதிகவனமா இருக்க பாருங்க. அதே போல காரிய தடைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் திட்டமிடல் அவசியமாகிறது. நிதானமும் பொறுமையும் அதை விட ரொம்ப முக்கியம். அலட்சியமும் அவசரமும் தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. அதே போல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறு அப்படின்ற தடுமாற்றம் ஏற்பட்டாலும் தங்களுடைய திறமையால அதனை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. இருந்தாலும் சிறு கால தாமதம் உருவாகலாம். இந்த காலத்துல அரசு பொது தேர்வு எழுதுறீங்க, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சிறு கால தாமதத்திற்கு பிறகோ இல்லை ஒரு இடைஞ்சலோ இடையூறோ இல்லை கொஞ்சம் காலத்திற்கு பிறகோ உங்களுக்கு அந்த காரியம், அதாவது உங்களுடைய அரசு சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அரசு தொடர்பான விஷயங்கள் தேர்வு எழுதினாலும் சரி, இல்லை வேறு ஏதேனும் உதவிகள் கோரி நின்றாலும் சரி, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமை அவசியம். ஏன்னா கொஞ்சம் கால தாமதம் இன்னும் ஆகத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் காத்திருக்க பாருங்க. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுலையும் கால தாமதங்கள் பலருக்கும் உருவாகலாம். சில பேருக்கு திறமைகளின் அடிப்படையில் சில சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சகப்பணியாளர்களில் எல்லாரையும் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற நம்புறதை கைவிட்டுடுங்க. ஏன்னா சகப்பணியாளர்கள் கூடவே இருந்து உங்களுக்கு துரோகம் செய்யவோ அல்ல குழிபறிக்கவோ வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிகவனத்தோடு இருங்க. சகப்பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா என்ன அப்படின்ற ஒரு பேச்சோடு வைத்துக் கொள்வது நல்லது. அவர்களிடத்துல ஓவரா இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை தங்களுக்கு தான். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக பேசுறதும் கோபத்தை குறைக்கிறதும் நன்மையை தருங்க. எதிர்பார்த்த பண உதவி பெண்களுக்கு கிடைக்கிறதுல சில பல சிக்கல்கள் உருவாகலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இரவு பகலாக உழைக்க வேண்டியதாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். பிரச்சனைகளை தீர்த்து அவர்களினுடைய ஆதரவை பெறுவதற்கு, குடும்பத்தாரினுடைய ஆதரவை பெறுவதற்கும் மற்ற விஷயங்கள்ல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் நீங்க கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இல்லைங்கிற பட்சத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை பூதாகரமாக மாறிட்டா உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்ணலாம், விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதனால எதுவாக இருந்தாலும் சுமூகமான அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து முடிவெடுக்கிறதும் செயல்படுத்துறதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காரியங்கள்ல தடை தாமதம் உண்டாகத்தான் செய்யும். முயற்சிகள்ல உடனடியாக பலன் காண்பது அரிதான ஒரு விஷயங்க. எந்த ஒரு வேலைக்கும் கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க பெற போகிறது. வாகனங்கள்ல செல்லும் போதும் ஆயுதங்களை கையாளும் போதும் கவனமா இருங்க. சகோதரர்கள் வழியில ஏதேனும் பிரச்சனைகளும் வரலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிகவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்குரிய பரிகாரம் பிரதோஷ காலத்துல சிவபெருமானை வணங்க காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க.